Hi friends, welcome to spicy cooking channel. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, மோமோஸும் மோமோஸ்க்கு தொட்டுக்க சட்னியும் தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு Momos சட்னிக்கு 2 தக்காளி, 6 வரமிளகாய், ஒரு பூண்டை நல்லா தண்ணியில் போட்டு வேக வச்சுக்கோங்க. ஒரு 1/4 கிலோ மைதா மாவில் உப்பு மட்டும் சேர்த்து நல்லா சப்பாத்தி மாவு பிசைஞ்சு வச்சுக்கோங்க. அதை நல்லா ஊறணும். ஊறினா தான் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம அந்த உள்ள மோமோஸ்க்கு உள்ளே வைக்கிற ஃபில்லிங் பாருங்கள். ஒரு அரை முட்டைக்கோசு எடுத்திருக்கேன், ஒரு 2 கேரட்டை துருவி வச்சுருக்கேன். அதை நல்லா இறுக்கி பிழிஞ்சு தண்ணியை எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. தக்காளி, வரமிளகாய் அதெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இந்த ஃபில்லிங்கை நல்லா கையை இறுக்கி அமுக்கி அமுக்கி தண்ணியை பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. தண்ணி பிழிஞ்சு எடுத்திங்கன்னா உள்ளே ஸ்டஃபிங் வைக்கையில் உங்களுக்கு இலகாது. இப்போ அந்த கேரட் முட்டைக்கோஸில் ஒரு ஸ்பூன் வந்து மிளகுத்தூள், ஒரு ஸ்பூன் சோயா சாஸ், அதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் சிக்கன் மசாலா தூள், அரை ஸ்பூன் சாட் மசாலா தூள், இது எல்லாத்தையும் போட்டு உப்பு தேவையான அளவு போட்டு நல்லா பெசரி வச்சுக்கோங்க. கையை யூஸ் பண்ணி பெசராமல் ஸ்பூனை யூஸ் பண்ணி பெசரி வச்சுக்கோங்க. ஏன்னா தண்ணி விடும் உங்களுக்கு. அந்த பாருங்கள், அந்த சட்னி ரெடி ஆயிருச்சு. இதை நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்குவோம். ஒரு பாத்திரத்தை எடுத்து ஒரு 2 ஸ்பூன் ஆயில் ஊற்றிட்டு ஒரு 5 பல் பூண்டு, ஒரு அரை துண்டு இஞ்சியை நல்லா நைஸாக கட் பண்ணி எண்ணெயில் வதக்கி விடுங்க. வதக்கி விட்டுட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை உள்ளே சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் சோயா சாஸ், ஒரு அரை ஸ்பூன் சர்க்கரை, ஒரு ஸ்பூன் டொமேட்டோ சாஸ், தேவையான அளவு உப்பு போட்டுட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அதில் எண்ணெய் பிரிஞ்சோடனே உங்களுக்கு வந்து Momos chutney ரெடி ஆயிரும். இந்த சட்னியை தொட்டு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மோமோஸ்க்கு இதுதான் பெஸ்ட்டு காம்பினேஷன். பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு, நம்ம சட்னி ரெடி ஆயிடுச்சு. நம்ம மாவு பிசைஞ்சு வச்சோம் இல்லையா, இதை இந்த மாதிரி குட்டி குட்டி பாலாக உருட்டிக்கோங்க. குட்டி குட்டி பாலாக உருட்டி தேய்ச்சிட்டு நம்ம உள்ளே வச்சுருக்க ஸ்டஃபிங்ஸை ரெடி பண்ணணும். நான் மாவு எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி குட்டி குட்டியாக ரொம்ப நல்லா பேப்பர் மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கிறணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து ஸ்டீமாக இருந்தாலும் சரி, ஃப்ரைடாக இருந்தாலும் சரி, நல்லா உங்களுக்கு சாஃப்டாக இருக்கும். ஃப்ரைடாக இருந்தால் கிறிஸ்பியாக இருக்கும். இந்த பாருங்கள், நான் இப்போ தேய்ச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ இதை நான் எப்படி மடிக்கிறேங்கிறத பாருங்கள். சுருக்கு பைக்கு எப்படி நம்ம மடிப்போம் அதே மாதிரி தான் உள்ளே ஸ்டஃபிங் வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி மடக்கி மடக்கி விட்டிங்கன்னா அழகாக உங்களுக்கு Momos ரெடி ஆயிரும். இன்னொரு டைப்பு இருக்குது. ஒரு மோமோஸ்க்கு இடையில நீங்கள் இந்த ஸ்டஃபிங்கை உள்ளே வச்சு ரெண்டாக மடித்து இந்த கார்னரையும் அந்த கார்னரையும் ஒட்டி வச்சிட்டிங்க அப்படின்னா அதுவும் ஒரு விதமான டிசைனாக இருக்கும், பார்க்க நல்லாயிருக்கும். ஸ்டஃபிங் வெளியில் வராது, உங்களுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஈவினிங் டைமில் பசங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்படி தான் வந்து பேக் பண்ணணும். எப்படி உங்களுக்கு முடியுமோ அப்படி சீல் பண்ணிக்கோங்க. இப்படி தான் பண்ணணும்னு கிடையாது. உள்ளே இருக்கிற ஸ்டஃபிங் வெளியில் வராமல் இருந்துச்சு அப்படின்னா ஓகே, பிரச்சனை இருக்காது. ஒரு வெளியில் வந்துருச்சுன்னா எண்ணெயில் உங்களுக்கு தனித்தனியாக பிரிஞ்சு போயிடும். நான் இந்த மாதிரி தான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். எனக்கு ஒரு 1/4 கிலோ மாவு யூஸ் பண்ணதுக்கு ஒரு 50-52 Momos கிடச்சிச்சு. ஸ்டஃபிங் கொஞ்சமாக வைங்க, அப்போ தான் எல்லாத்துக்கும் கரெக்டாக இருக்கும். ரொம்பவும் வச்சிங்கன்னா உங்களால் பேக் பண்ண முடியாது, அதனால தான் சொல்கிறேன்.
பாருங்கள், நான் உள்ளே ஸ்டஃபிங் வச்சுருக்கேன். வச்சுட்டு ரெண்டாக மடிச்சிட்டேன். ரெண்டாக மடித்ததுக்கப்புறம் இந்த கார்னர் ஃபுல்லாக ஒட்டி ஒட்டி விடணும். ஒட்டி விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் மடக்கி மடக்கி விட்டிங்கன்னா அது ஒரு விதமான சேஃபாக வந்துடும். இன்னொன்று நான் சொன்னேன் இல்லையா உங்களுக்கு, பாருங்கள், இப்போ இது வந்து ரெண்டாவது டைப்பு. உள்ளே வச்சுட்டோமா, உள்ளே வச்சுட்டு ஓரங்களெல்லாம் நல்லா அழுத்தி விடுங்க. நல்லா அழுத்தி விட்டிங்கன்னா தான் அந்த ஃபில்லிங் வந்து வெளியில் வராது. பாருங்கள், இந்த கார்னரே அந்த கார்னரே மடித்து ரெண்டாக ஒட்டி விட்டுட்டிங்கன்னா இது ஒரு விதமான டைப் Momos. ரெண்டுமே ஒரே டேஸ்ட்டில் தான் இருக்கும், பட் டிசைனை சொல்கிறேன் நான். அவ்வளோதான், நம்ம Momos ரெடி ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம ஸ்டீம் பண்ணுறத வந்து இட்லி பானையில் வச்சு நம்ம அவிச்சுக்கலாம். ஃப்ரைட் பண்ணுறத தனியாக கொஞ்சமாக ஆயில் ஊற்றி ஹீட் பண்ணிக்கிட்டு நம்ம அதில் போட்டு பொரிச்சு எடுத்தோம்னா நமக்கு ஃப்ரைட் Momos ரெடி ஆயிரும். நான் ஸ்டீமுக்கு வந்து தேவையான Momos உள்ளத்தையும் நான் அடிக்கிட்டேன். எங்கள் வீட்டில் ஸ்டீம்ஸ் ரொம்ப பிடிக்காது, அதனால் நான் ஒரு கம்மியாக தான் வச்சுருக்கேன். ஃப்ரைட் Momos தான் எங்கள் வீட்டில் நிறையா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் நான் ஃப்ரைட் Momos கொஞ்சம் நிறையா எக்ஸ்ட்ராவே நான் பண்ணிக்கிட்டேன். இந்த பக்கம் நான் ஒரு 250 கிராம் தான் எண்ணெய் இருக்கும், 250 ml, 1/4 litre தான் ஊற்றிருக்கேன். ரொம்பலாம் ஆயில் நான் யூஸ் பண்ணல. பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ரொம்ப கருக விட்டுறாதீங்க. அந்த கலர் சேஞ்ச் ஆன உடனே நம்ம எடுத்துட வேண்டியதான், நமக்கு Momos ரெடி ஆயிரும். இந்த கலரில் வந்தோன்னே நமக்கு Momos ரெடி ஆயிரும். இப்போ நம்ம மோமோஸை நம்ம தட்டுக்கு எடுத்து சர்வ் பண்ணிக்கலாம். ஸ்டீமும் ரெடி ஆயிரும். ஸ்டீம் வந்து ஒரு 7 நிமிஷம் ஆகும். ஃப்ரைடு Momos ஒரு 5 to 6 நிமிஷம். அதே கால்குலேட் தான். எண்ணெய் எவ்வளோக்கு ஹீட்டாக இருக்கோ அந்த அளவுக்கு சீக்கிரம் ரெடி ஆயிரும். அவ்வளோதாங்க வித்தியாசம். இப்போ நம்ம சுவையான steam momos, fried momos ready ஆயிருச்சு. வீட்டில் எல்லோரும் செஞ்சு பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியான ஸ்நாக்ஸும் கூட. கடையில் காசு கொடுத்து வாங்குறதுக்கு நம்ம வீட்டில் இந்த மாதிரி புதுசாக ட்ரை பண்ணி சாப்பிட்லாம். டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். என் பையன்கிட்ட கொடுத்து இது டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நம்ம கேட்டு பார்க்கலாம். வாங்க, என் வீடியோவை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாய்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கடையில் கிடைக்கிற மாதிரி ஃப்ரைடு Momos வீட்டிலே ஹெல்த்தியாக செஞ்சுருக்கோம். இப்போ வாங்க நம்ம எப்படி இப்போ நம்ம செஞ்சு வாங்க சாப்பிடலாம். கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு தான். அரைசக்கம் கடையில் கிடைக்கிற மாதிரி வீட்டில் ரெடி பண்ணிட்டோம். எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறந்துடாமல் அந்த பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விட்டுருங்க. பாய் குட்டீஸ்.